பூலோக வைகுண்டம் என போற்றப்படுவதும் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதுமான ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவில் நம்பெருமாள் திரு அத்யயன வைகுந்த ஏகாதசி பெருவிழா பகல் பத்து ஐந்தாம் திருநாளில் அர்ஜுன மண்டபத்தில் திருமாலை பிரபந்தம் செவிமடுக்க சௌரி கொண்டை சாற்றி அதில் புஜகீர்த்தி, இரு வெள்ளைக்கல் வில்வ பத்திர பதக்கம், முத்துப்பட்டை, முல்லை பூச்சரம் சுற்றி வைர அபயஹஸ்தம் சாற்றி அதில் தங்க கோல கிளி எடுத்து கீழே தொங்கல் பதக்கம் ஆட திருமார்பில் ஸ்ரீரங்க விமான பதக்கம், கல் இழைத்த ஒட்டியானம், அதன் கீழே சிகப்புக்கல் சூரிய பதக்கம், அதன் கீழ் வரிசையாக வெள்ளைக்கல் அடுக்கு பதக்கங்கள், காசுமாலை, எட்டு வட முத்துமாலை, அரை சிவந்த ஆடையின் மேல் என்ற அமலனாதிபிரான் பாசுரத்திற்கு ஏற்ப சிவப்பு நிற பட்டு அணிந்து பின் சேவையாக சிகப்புக்கல் பதக்கம், காசுமாலை, வைரக்கல் ரங்கூன் அட்டிகை அணிந்து சேவை சாதிக்கிறார். அரங்கனின் நடையழகு நடையழகோடு அலங்கார மூர்த்தி அற்புத சேவை சாதிக்கிறார்.